Welcome to Sarathi real estate. இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான ஒரு வாஸ்து பூமி தான் பார்க்குறோம். இது பார்த்திங்கன்னா நல்ல வடசரிவாக அமைஞ்சிருக்கிற நல்ல வாஸ்து பூமிங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுலேருந்து கேரளா எல்லை கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோமீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. இது கேரளாவில் அமைஞ்சிருக்குது. கேரளா டாக்குமெண்ட்டாக இது அமைஞ்சிருக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் அதிகமாகவும் மாமரங்கள் வந்து இடையில பயிரிட்டிருக்கிறாங்க. இது வடசரி பூமியாகவும் நல்ல ஒரு சுத்த செம்மண் பூமியாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ட்ரிப்பு போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் தேங்காய் போட்டிருக்காங்க. அங்கங்கே தேங்காயெல்லாம் கீழே கிடக்குங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ தான் தேங்காய் போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு தேங்காய் போட்டுமே பார்த்தீங்கன்னா மரத்தில் எவ்வளோ காப்பு இருக்குன்னு நான் இடையில இடையில நான் ஜூம் பண்ணி காமிச்சிருப்பேன். அதையும் வீடியோவில் பார்த்துக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட என்ன விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூமி ஓனர் பார்த்தா கிட்டத்தட்ட 45 லட்ச ரூபா கேட்குறாருங்க. சொல்லும் விலை தான். நீங்கள் வந்து நேரில் விசிட் வந்து பாருங்க. நல்லா பிடிச்சதுன்னா உங்களுக்கு வந்து நம்ம பேசி நல்லபடியாக பண்ணிக்கலாங்க. இவர் இந்த பூமிக்கு வாட்டர் சோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கிணறும் பார்த்தீங்கன்னா நல்ல வாஸ்து பிரகாரம் ஜல மூலையில் அமைஞ்சிருக்குது. மேல் கிணறாகவே அமைஞ்சிருக்கு. மேல் கிணறுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் அதிக தண்ணி இருக்கிறனால அதாவது அதிக ஆழப்பட தேவையில்லைங்க. அதனால் அளவான ஆழத்துலேயே இந்த கிணறு அமைஞ்சிருக்குது. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 HP free சர்வீஸும் இந்த பூமிக்கு லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எண்டில் காமிச்சிருப்பேன், செங்கல் சூளையெல்லாம் அமைஞ்சிருக்குது. அந்தளவுக்கு வந்து இங்கே நிறைய மண் அதிகமாக இருக்குதுங்கிற சொல்கிறதுக்காக நான் சொல்ல வர்றேங்க. அந்தளவுக்கு மண் நிறைஞ்ச அருமையான பூமிங்க. தென்னை மரம் பாருங்கள். இப்போ தேங்காய் போட்டும் கூட உங்களுக்கு மரத்தில் வந்து அந்தளவுக்கு வந்து இன்னும் பார்த்திங்கன்னா தேங்காய் இருக்குது. அந்தளவுக்கு மரம் நல்ல ஒரு காப்பு மரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கிராமம் இருக்குதுங்க. அதாவது பூமி ஒட்டின மாதிரியே ஒரு கிராமம் இருக்குது. நீங்கள் வேலையாட்கள் எல்லாருமே இங்கே அருமையாக எந்த அளவுக்கு வேணுமோ நம்ம பயன்படுத்திக்கலாம். அந்த அளவுக்கு வேலையாட்கள் இப்போ அருகாமையிலே இருக்கிறாங்க. தென்னை மரங்கள் பாருங்கள், தேங்காய் போட்டும் எந்த அளவுக்கு காப்பு இருக்குன்னு பாருங்கள். இந்த பூமி மட்டும் இல்லைங்க, இங்கே நிறைய பூமி எல்லா ஏரியாவிலும் நாங்கள் கைவசம் வச்சுருக்கிறவங்க. தேவையானவங்க கால் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட பூமி ஏதாவது கொடுக்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து இந்த சாரதி ரியல் எஸ்டேட் கால் பண்ணுங்கள். நல்லபடியாக பேசி பண்ணி கொடுக்குறவங்க. பிடிச்சன்னு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.